ಆಡಿದನೋ ರಂಗ ಆಡಿದನೋ ರಂಗ ಅದ್ಭುತದಿಂದಲಿ ಅದ್ಭುತದಿಂದಲಿ ಕಾಳಿಂಗನ ಕನೆಯಲಿ ಆಡಿದನೋ ರಂಗ.
தூய அம்பலலீலா நமோ நம தேவ குஞ்சரி பாலா நமோ நம அருள் தாராய் அருள் தாராய் தீவனும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரமும் குரு சீபாத சேவையும் மறவார.
நமஸ்காரம். இந்த சங்கீத பக்தி ரத யாத்திரா இன்னைக்கு எங்கள் பாரத் கலாச்சாரத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வருஷம் சங்கீதத்துக்கும் பக்திக்கும் சம்பந்தம் உண்டுன்னு மக்களுக்கு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அது ஏன் சொல்லணும்னு எனக்கு புரியல. ஏன்னா சங்கீதங்கிறது பக்தி, பக்திங்கிறது சங்கீதம், ரெண்டும் கம்பைன் ஆகாமல் எதுவுமே கிடையாது. இப்போ இதை நான் சொல்கிறது நம்ம இந்து மதத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா மதத்துலேயும் பாடுறவாளோ கலையில் ஈடுபடுறவாளோ கடவுளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு தான் பண்ணுறான். ஸோ எல்லா மதத்துக்கும் பொதுவானது தான் சங்கீதமும் பக்திக்கும் உள்ள உறவு. ஸோ அந்த உறவை இன்னும் நல்லா பலப்படுத்துறதுக்காக இப்போ தமிழ்நாட்டில் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால இந்த சங்கீத பத பக்தி ரத யாத்ராவும் சங்கீத ஞானமுங்கிற மூமெண்ட்டு எல்லா சபாவுக்கும் போய் மக்களுக்கு சும்மா நினைவுபடுத்துகிறோம், அவ்வளோதான். யாருமே வந்து கடவுளை நினைக்காம எந்த காரியமும் பண்ணுறதில்ல. அதுவும் கலைகள், நான் ஒரு கலைஞனாக இருக்கனால எனக்கு தெரியறது. நம்ம எந்த கடவுளை நம்புகிறோமோ அதை மனசில் நினச்சின்னு தான் பண்ணுறோம். ஸோ அந்த விதத்தில் இந்த மூமெண்ட் is very useful. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப நெசசரி. எங்கள் பக் எங்கள் பாரத் கலாச்சாரம் அதுக்கு உண்டான ஒரு சின்ன சேவை செய்ய வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப நன்றி.
அதாவது இந்த சங்கீத பக்தி ரத யாத்திரை அப்படிங்கிறது சங்கீத ஞானமு அப்படிங்கிற ஒரு முன்முயற்சியோட ஒன் ஆஃப் the initiatives. பேசிக்கலாக என்னென்னா, இந்த மார்கழி மாதம் போது எப்படி பஜனைலாம் போகிறதோ அது மாதிரி நம்ம சங்கீத மும்மூர்த்திகள், தமிழ் நால்வர், அப்புறம் சீர்காழி மூவர், இவாளெல்லாம் மூர்த்தியாக ஒவ்வொரு சபாலேருந்து நடுவில் ஒரு கோயிலை நிறுத்திட்டு இன்னொரு சபாக்கு அடுத்துன்னு போகிற மாதிரி தான் பிளான் பண்ணி பெர்மிஷன் வாங்கியிருந்தோம்.
பன்னெண்டாம் தேதி ஆரம்பிச்சது, டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ஆரம்பிச்சது. ஆர்ஆர் சபாவில் கபாலி கோயிலேருந்து ஆரம்பிச்சு அங்கே வந்தது. அதுக்கப்புறம் பிரம்மகான சபா பிஎஸ்ஐ ஸ்கூல் அங்கே போச்சு. கரெக்டாக வந்து பதினாலாம் தேதி அன்னைக்கு எங்களுக்கு வந்து ஒரு இஷ்யூவன்ஸ் வந்தது போலீஸ்கிட்டேருந்து, சேயிங் that இது மாதிரி வந்து citing two reasons, law and order ப்ராப்ளம்னாலையும் டிராஃபிக்குங்கிற ப்ராப்ளத்தினாலையும் வந்து ரத்தத்தை நாங்கள் ஃபர்தராக கண்டினியூ பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண முடியாது அப்படின்னா. அது வரைக்கும் போலீஸ் பந்தோபஸ்தோடு தான் வந்துட்டு இருந்தது. ஸோ நாங்கள் அப்பீல் பண்ணோம், ஸ்டேட்டிங் that இது மாதிரி வந்து இந்த சங்கீத பக்தி ரத யாத்திரைங்கிறது இது ஒன்றுமே இல்லை. பேசிக்கலாக என்னென்னா கர்நாடக சங்கீதத்துக்கு ஆதாரம், தமிழ் இசை கர்நாடக சங்கீதத்துக்கெல்லாம் ஆதாரம் பக்தி அப்படிங்கிறத தெரிவுபடுத்துறதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எப்படி மார்கழி மாதத்தில் பஜனைங்கிறது ஒரு உற்சவமாக நடக்குமோ அது மாதிரி இந்த ஒரு கான்செப்டை திருப்பி ஜனங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு பக்திங்கிறது ஒரு முக்கியம் கர்நாடக சங்கீதத்துக்கு. அதோட அதோட வேர்கள், கர்நாடக சங்கீதத்தோட வேர்கள் பக்தியும் தர்மத்தையும் சார்ந்திருக்கு அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதுக்கு உண்டான ஒரு யாத்திரை தான் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாலு நாள் கழித்து கோர்ட்டு எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துருத்து. அதாவது அந்த அந்த போலீஸ் அமைச்சிருந்த ஆர்டரை வந்து ஸ்டே பண்ணி எடுத்து நீங்கள் வந்து ரதத்தை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் ரதம் கண்டினியூ ஆகிட்டு வந்துட்டுருக்கு.
இவ்வளோ இந்த பக்தி ரத யாத்திரைக்கு ப்ராப்ளம் வரும்போதும் அந்த ஃபெடரேஷன் ஆஃப் சபாஸ் அதில் except for three or four பாக்கி எல்லாருமே வந்து எங்களோட இனிஷியேட்டிவ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. அந்த சப்போர்ட் பண்ணாதவாளும் அவளோட கன்ஸ்ட்ரைன்ஸ் வந்து டைமாக இருந்தது, அந்த மாதிரி தான் இருந்தது. பட் அவ்வளோ உறுதுணையாக இருந்தா எங்களுக்கு இவ்வளோ செட்பேக்ஸ் இருக்கும் போதும் they were totally supportive. And நாங்கள் என்ன பண்ண முடியும் சார்னு ஒவ்வொருத்தரும் கேட்டது வந்து it is a big thing that I should not fail to mention. I will ever be indebted to them.
இதில் வந்து ரொம்ப முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டதுன்னா, இந்த சங்கீத பக்தி ரத யாத்திரையில் ஒரு ரெண்டு முக்கியமான பாடம் தெரிஞ்சுட்டோம் நாங்கள். இது தெரிஞ்சது தான், ஆனால் அதை ரியலைஸ் பண்ணோம் ப்ராக்டிக்கலாக. சுவாமி காரியம் அப்படின்னு வரும்போது இப்போ நான் சொல்கிறது ஒரு மாதிரி எங்களோட அணுகுமுறையில் சராசரியாக நாங்கள் பார்த்த ஒரு அம்சத்தை தான் சொல்கிறோம். சுவாமி காரியம்னு வந்ததுனாலும் சரி, இறைப்பணி, இந்த மாதிரி பக்தி சார்ந்த விஷயம் அப்படின்னு வந்ததுன்னா, ஒரு பிராமண சமூகத்துலேருந்து ஒரு பத்து பேரை ரீச் அவுட் பண்ணோம்னா ரெண்டுன்னா மூணு பேர் தான் இதுக்கு முன் வந்து ஆக்கப்பூர்வமாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே பிராமணர்கள் இல்லாத சமூகத்தில் பத்து பேர்கிட்ட போய் நின்னோம்னா ஒம்பது பேர் பத்து பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க.
அதாவது ரத யாத்திரை போகும்போதே நான் உங்களுக்கு பிக்சர்ஸ்லாம் காட்ட முடியும். பூ விற்கிற அம்மா என்ன, அதுக்கப்புறம் கோவிலுக்கு பால் ஊத்துறவர், அவரெல்லாம் வந்து இந்த மூர்த்திகளை பார்த்துட்டு என்ன சார் பக்தி ரத யாத்திரை, சங்கீதத்துக்கும் பக்திக்கும், சங்கீதனாலே பக்தி தானே சார் அப்படின்னுட்டு அவங்களுக்கு தெரியறது. ஆனால் இந்த எஸ்பெஷலி இந்த middle class, upper middle class பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க, ஏதோ பிரின்ஸ்டன், ஹார்வர்டு, ஸ்டான்ஃபோர்டு இப்படின்னு பேசிட்டு வரவங்க கேள்வி கேட்கறது தான் அவங்களுக்கு முக்கியமான விஷயமா இருக்கே தவிர, ஒரு காரியம்னு வந்ததுன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு வர்றது ரொம்ப சாரி டு சே, பிராமணர்கள் சமுதாயத்தை தாண்டி இருக்கிற மக்கள் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. இறை பணின்னு வந்ததுன்னா அதை நாங்கள் பிரத்யக்ஷமாக அனுபவிச்சோம். திருப்பி சொல்கிறேன், இது நாங்கள் வந்து பொதுவாக நாங்கள் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை தான் சொல்கிறேன். ரெண்டாவது, நீங்கள் ஏற்கனவே கேட்டிருந்த மாதிரி இதில் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற மூத்த கலைஞர்கள், அவள் வந்து எல்லா பேரு பதவி அந்தஸ்து எல்லாத்தையும் சம்பாதிச்சவா. அவள் வந்து இந்த பக்தி ரத யாத்திரையை பற்றி என்கொயர் கூட பண்ணலை. அவள்லாம் அவளுக்கு there is nothing at stake for them. So அப்படிப்பட்டவாளோட support இல்லாமல் ஸ்டில் இது ரசிகர்களோட இனிஷியேட்டிவ் தாங்கிறதுனாலும் நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் எங்களுக்கு வந்து நாங்கள் ஏதாவது பண்ணணுமாண்ணா, என்ன ஏதாவது பண்ணணுமா சார் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்து கேட்டா. பட் மூத்த கலைஞர்கள் யாரால பண்ண முடியுமோ, யார் பவர்ஃபுல் பொசிஷனில் இருக்காளோ, யார் சொன்னால் சில விஷயங்கள் நடக்குமோ, அப்படிப்பட்ட கலைஞர்களோட ஒருத்தரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வரல. இப்போ சில பேருக்கெல்லாம் வந்து நான் சாமி நம்பிக்கையே இல்லைன்னு சொல்கிற கலைஞர்களை பற்றி நான் பேசலை. சுவாமி ரொம்ப முக்கியம், பக்தி ரொம்ப முக்கியம் அப்படின்னு பேசுகிற கலைஞர்கள் who are in position of power, who could have helped, அவள் சொல்லித்தனா ஒரு விஷயம் ஈஸியாக நடக்கும் அப்படிங்கிற ஒருத்தர் கூட என்கொயரே பண்ணலை. அது ரெண்டும் பயங்கர பெரிய takeaway.
Of course only exception being Padhu அக்கா, அது டாக்டர் பத்மா சுப்ரமணியம். அவள் வந்து அவுட் ஆஃப் the வே போய் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா. In fact on lot of instances அவளோட இல் ஹெல்த்லேயும் despite that she came to a lot of sabhas and ரொம்ப எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கா. அதை வந்து நான் டெஃபினட்டாக இந்த சமயத்தில் சொல்லியே ஆகணும். But outside of that வேறு யாருமே சீனியர்ஸ் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. அண்ட் இந்த மாதிரி class of people, highly educated and economically pretty affluent, who can potentially help a lot of such initiatives. இது மாத்திரம் இல்லை, any any initiative which fosters the cultural and uh, basically நம்மளோட கலாச்சாரம் and traditional ethos of any form, any art form help பண்ணக்கூடியவா, அவளோட apathy and indifference towards நம்மளோட ரூட்ஸ் ரூட்ஸ் தானே, எவனோ ஏதோ சொல்லிட்டு போறான் எனக்கு என்ன, யாரோ ஏதோ பண்ணிட்டு போறான் எனக்கு என்ன, என்கிட்ட ஒழுங்கா தானே இருக்கா, அவ பண்ற வேலையை ஒழுங்கா தானே பண்றா அப்படிங்கிற ஒரு இன்டிஃபரன்ஸ்னால என்ன ஆயிடுறது, என்னை பொறுத்த வரைக்கும் I'm going to be pretty strong here. They are doing a disservice. நம்மளோட கல்ச்சுரல் டிகிரடேஷனுக்கு அவளோட ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. Those who are spy silent spectators, அவளோட ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா this is second to நம்மளோட பேரண்ட்ஸை பற்றி தப்பாக பேசுகிறவா கூட நம்ம வந்து எனக்கு எனக்கு அதனால என்ன, என்னை பற்றி தப்பாக பேசலையே, எங்கிட்ட அவள் ஒழுங்காக தானே இருக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி. என்ன இருந்தாலும் நம்மளோட ரூட்ஸுங்கிறது முக்கியம், நம்மளோட பேரண்ட்ஸுங்கிறது முக்கியம். அந்த உணர்ச்சி கூட இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங், என்ன ஒரு சென்ஸ் ஆஃப் கிரவுண்டிங். ஸோ அந்த lack of support is like it's pretty concerning, and they should take a lot of responsibility if there is cultural degradation in any form of art merely because of their indifference and apathy. அவெல்லாம் வந்து இந்த ரூட்ஸ், பக்தி, டிவோஷன் அப்படிங்கிறத பேசிட்டனாலே அந்த வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப டிவைசிவ் இன் நேச்சர், ஆர் அது வந்து அது ரொம்ப ஹேட்ரடை குறிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ரூட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே அதை இக்னோர் பண்ணி, அதுக்கும் மேலே இக்னோர் பண்ணுறவா அவ என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாலும் அதையும் சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ்க்கெலாம் வந்து மீனிங்லெஸ்ஸாக போயிடுறது.
இதுக்கும் மேலே முக்கியமாக என்ன விஷயம்னு கேட்டதுன்னா, நானும் ஒரு இசைக்கலைஞர் தான். எனக்கும் பன்னெண்டு பதிமூணு கச்சேரி இந்த டிசம்பர் சீசனில் இருக்குது. எத்தனையோ கச்சேரிகளுக்கு நடுவில், எத்தனையோ கோஆர்டினேஷனுக்கு நடுவில் இந்த சங்கீத ரத யாத்திரை நன்னா போகணும் அப்படின்னுட்டு எத்தனையோ நேரங்கள் தூங்காமல் அடுத்த நாள் கச்சேரியை வச்சுட்டு, கச்சேரிக்கு முன்னாடி நாள் கோஆர்டினேஷனை வச்சுட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஒருத்தனா ஆஸ் அ கலைஞர் பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து அவள் ஈஸியாக கேட்டுடலாம், உன்னை யார் பண்ண சொன்னா அப்படிங்கிறத அவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளாக கேட்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அகெயின் இதை நான் பண்ணுறது வந்து எனக்காக பண்ணலை, இதனால எனக்கு என்ன ஆக போகிறது, இதை நான் பண்ணதுனால எனக்கு யாராவது லட்ச ரூபாய் தர போகிறானா, எனக்கு பத்து கச்சேரி கொடுக்க போகிறானா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. At the end of it இந்த கர்நாடக சங்கீதத்தோட என்வாயன்மெண்ட், அதோட சூழ்நிலை பக்தியை சார்ந்தது அப்படிங்கிறத ஜனங்களுக்கு திருப்பி ஞாபகப்படுத்துறதுக்கு, நினைவூத்துறதுக்காக பண்ணுறது. அதுக்கு கூட அவளோட சப்போர்ட் வரல. அவளோட குழந்தைகள், அவளோட ஸ்டூடெண்ட்ஸ், அவளுக்கு ஒரு நல்ல என்வாயன்மெண்ட் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு அவளோட சப்போர்ட் இருந்திருந்ததுன்னா இது இன்னும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். அவள் பண்ணலை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் தான். அதாவது இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டதுன்னா, கரெக்டாக பதினாலாம் தேதி மத்தியானம் எங்களுக்கு வந்து போலீஸ்கிட்டேருந்து ஆர்டர் வந்தது. இது மாதிரி வந்து இந்த ரத யாத்திரையை இந்த லா அண்ட் ஆர்டர்னால அண்ட் டிராஃபிக் பிரச்சனைங்கிறதுனால நீங்கள் கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னுட்டு. இது வந்து என்ன விஷயம் கேட்டதுன்னா, கர்நாடக சங்கீதத்தோட வேர்கள் பக்திக்கும் தர்மத்துக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான இனிஷியேட்டிவ் தான் இந்த சங்கீத ஞானமுவே.
இதில் வந்து ஒருத்தரை பற்றியோ ஒரு இன்ஸ்டிடியூஷனை பற்றியோ எங்களுக்கு பேசுகிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு அவசியமும் இல்லை. அண்ட் இதோட இனிஷியேட்டிவோட கோல் ரொம்ப பெருசு. அதில் வந்து ஒருத்தர் ஒரு இன்ஸ்டிடியூஷனையோ ஒரு ஒரு இண்டிவிஜுவலை பற்றி பேசுகிறதுக்கு வந்து எங்களுக்கு நம்ம திராணியும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஐடியாவும் கிடையாது. அதனால் எதுக்கு அப்படி ஒரு இன்செக்யூரிட்டி வந்ததுங்கிறது வந்து இன்னி தேதி வரைக்கும் எங்களுக்கு புரியல. அதே மாதிரி டிராஃபிக்ங்கிறத சைட் பண்ண ரீசன் வந்து கார்த்தால இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு ஒரு இடத்துலேருந்து ஆரம்பித்து ஏழு மணிக்குள்ளே ஒரு சபாக்குள்ளே போய்டுறது. ஸோ அதுவும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த லா அண்ட் ஆர்டரும் புரியல, டிராஃபிக்கும் புரியல. ஏதோ நான் எடுத்துன்னு போகிறது மூர்த்தியை என்ன பண்ண முடியும், சுவாமி எடுத்துன்னு போயிட்டு பக்தி முக்கியம்னு சொல்கிறோம், இதுக்கு இதில் என்ன லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வருதுன்னு எனக்கு புரியல. ஸோ அதனால் ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருந்தது. க கடைசி வரைக்கும் எங்களுக்கு புரியல, கோர்ட்டுக்கு போகிற வரைக்கும்.